வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாழை மரமானது உரம் பற்றாக்குறை காரணமாக அதன் தாரானது ரொம்ப சிறிய அளவிலே கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா செடியோட வளர்ச்சி கம்மி, உரம் போடலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது அதன் முட்டானது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒடிக்க வேண்டும். நாம் என்ன பண்ணோம்னா அந்த மழையோட ஒடிச்சாச்சு. இதன் தண்டு பகுதியை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே கருகி இப்போ அந்த காய் முதற்கொண்டு அப்படியே பழுத்துருச்சு, அப்படியே வெம்பி போயிடுச்சு, அப்படியே அது எல்லாம் வீணாக போயிட்டு. நாம் இது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தார் போட்ட வாழையானது நாம் அந்த குறிப்பிட்ட காய் வந்து ஓரளவு முற்றிய பிறகு இதன் தண்டு பகுதியில் அதன் மொட்டு பகுதியை ஒடிக்க வேண்டும். அப்போ தான் இந்த காயானது வீணாகாமல் அப்படியே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய சத்துக்கள் அனைத்தும் அந்த ஒடிக்கப்பட்டவுடன் கீழே அப்படியே ஊற்றிடும் அப்படியே. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய்கள் வந்து வளர்ச்சியுடன் காணப்படாது. அதற்கு ஒரு சிறிய மெத்தடு ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பட்டையை எடுத்துக்கிறோம். அந்த வாழைப்பட்டையை மொட்டு ஒடித்தவுடன் இதை மட்டும் ஒரு அரை அடிக்கு கட் பண்ணிங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாட்டு பசு சாணம் வச்சிங்க. பச்சை பச்சை அன்றைய போட்ட தினமாக இருக்கணும். அந்த பசு சாணத்தை இதை வைத்து இந்த மொட்டு பகுதியில் ஒடித்த அந்த மொட்டு பகுதியானது ஒடிக்கப்பட்ட பகுதியில் ஒரு கயிறு கொண்டு கட்டி விட்டு கட்டியாச்சுன்னா இந்த தண்டு பகுதியானது கருக்காது. இந்த மற்றும் அந்த காயானது வீணாகாது. இதை நீங்களும் செய்து பாருங்கள். நாம் செய்ததன் காரணமாக இந்த அடுத்த தார் போட்ட வாழையின் அந்த முற்றிய திறனையும் இந்த வீடியோ பதிவிலே பார்க்கலாம். இந்த முட்டானது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி ஒடிக்கப்பட்டு இதே போல் பசு சாணம் கொண்டு அதன் ஒடிக்கப்பட்ட பகுதியை கட்டிவிட்டோம்னால் அதன் தார் வளர்ச்சியை பாருங்க மக்களே, நன்கு காணப்படும். காயின் திறன் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே.